ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம லைஃப்பில் வந்து நம்ம கூடவே வந்து நம்மளுக்குன்னு ஒரு ஸ்பிரிச்சுவல் கைடு இருப்பாங்களாம். அதாவது பொதுவாக நம்மளுக்கு வந்து ஒரு காட் இருக்கும்னு சொல்கிற மாதிரி ஒவ்வொரு பர்சனுக்கும் வந்து ஸ்பிரிச்சுவல் ஏஞ்சல், அதாவது ஏஞ்சல்ஸ் ஆர் கைட்ஸ் வந்து நம்ம கூடவே இருப்பாங்களாம். அவங்க நம்ம ஏதாவது ஒரு விஷயம் நினைக்கும் போதோ, செய்யும் போதோ, இல்லை எதை பற்றியாவது இந்த ஒரு விஷயம் வேணும்னு ஏங்கும் போதோ அதுக்குன்னு ஒரு சைன்ஸ் கொடுப்பாங்களாம் நம்மளுக்கு. ஸோ வந்து நீங்கள் இதை பற்றி நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஒரு சைன் வந்து நம்மளுக்கு வந்து காட்டுவாங்களாம். பாசிட்டிவாகவோ நெகட்டிவாகவோ வந்து காட்டுவாங்க. அந்த சைன்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து நம்ம அதை ஐடென்டிஃபை பண்ணிக்கிறோமா அப்படின்றத நம்ம வந்து பார்க்கணும். நம்மளுக்கு டெய்லி லைஃப்லேயே வந்து அதை பற்றி வந்து அதை என்ன சொல்கிறது, அது சம்மந்தமாக நம்மளுக்கு வந்து சில வந்து விஷயங்கள் வந்து கிடைக்கும். அதை வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணி அதை நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி இது நம்மளுக்காண்டி கொடுத்தது அப்படின்னு நம்ம நினைவு பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நீங்கள் எதை பற்றியாவது ரொம்ப யோசிச்சுட்டு இருக்கும்போது சில பேர் வந்து இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ்லாம் பார்ப்பாங்க. நானும் நிறைய தடவை பார்த்துருக்கேன். நீங்கள் அந்த மாதிரி பார்த்துருக்கீங்களா? இப்போ வந்து செல்ஃபோனில் பார்த்தீங்கன்னா திடீர்னு நம்ம பார்க்கும்போது 1111, 41, 111, 222, 333, 444 அந்த மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து வந்து 10 10 10 இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம வந்து யூனிவர்ஸ் கிட்ட வந்து நீங்கள் எனக்கு ஏதாவது ஒன்று வந்து சர்ப்ரைஸ் கொடுங்க, அடுத்த 24 ஹவர்ஸில் நான் வந்து அதை நீங்கள் தான் எனக்கு கொடுத்தீங்க, இது வந்து எனக்கு கிடைச்ச கிஃப்ட்டு அப்படின்னு நான் வந்து என்னால் உணர முடியணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கேட்க போகிறோம். எப்படி கேட்க போகிறோன்னா, நான் சொல்கிறத வந்து கேளுங்க. You to show me that you are listening. I want you to show me that I am a powerful manifester. I want you to show me that you have my back. So I am asking you to give me a gift within the next 24 hours. You can choose what it is. I am open to surprises, and when you deliver this gift, universe, I want you to give me deep knowing that it was from you. So வந்து இதில் என்ன சொல்கிறோன்னா, யூனிவர்ஸ் நான் வந்து நீங்கள் சொல்கிறதெல்லாம் வந்து லிசன் பண்ணுறேன், அதாவது கேட்குறேன். நீங்கள் வந்து எனக்கு வந்து ஷோ பண்ணுங்கள், இந்த மாதிரி வந்து நான் வந்து நல்ல மேனிஃபெஸ்டர்னு, நீங்கள் என் பின்னாடியே எப்போவும் இருக்கீங்க. நான் வந்து உங்ககிட்ட வந்து என்ன கேட்குறேன்னா, ஏதாவது ஒரு வந்து கிஃப்ட் வந்து அடுத்த 24 மணி நேரத்துக்குள்ளே வந்து நீங்கள் எனக்கு கொடுங்க. நான் அந்த நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ என்ன கேட்குறீங்களோ அதை நான் ஓப்பனாக ரிசீவ் பண்ண ரெடியாக இருக்கேன். நீங்கள் அந்த விஷயம் வந்து எனக்கு கிடைக்கும் போது நான் வந்து அது கிடைச்சோன்னா, இது நம்ம கேட்ட யூனிவர்ஸ் கிட்ட கேட்டதுக்கான பதில் தான் அது, யூனிவர்ஸ் கிட்டேருந்து தான் வந்திருக்கு நம்மளுக்குன்னு எனக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்குறோம். ஸோ அடுத்த 24 ஹவர்ஸில் என்னெல்லாம் நடக்குதுன்னு பாருங்கள். எப்போவுமே யூனிவர்ஸ் வந்து நம்மளுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து ஒர்க் பண்ணும். ஸோ நம்ம என்ன கேட்குறோமோ அதான் நம்மளுக்கு கிடைக்கும். பாய்.